Welcome back to live guesser. இன்றைக்கி ஒரு மணிக்கு டியருக்கு பார்த்தோம்னா இது மெயின் ஆஃப் ட்ரிக்கு. இது வந்து ஒரு மணி எட்டு மணி வச்சு எடுக்கிற ட்ரிக்கு. ஆக்சுவலாக கிழமை நம்பர் ஒன்று ஆறு மூணு எட்டு. ஒரு மணி வச்சு எடுத்தால் ஆறு வருது, எட்டு மணி வச்சு எடுத்தால் ஒன்று ஆறு மூணு எல்லாமே வருது கிழமை நம்பரில். இப்போ மூணு நாலு ஒன்று ஆறுங்கிறது கிழமை நம்பரில் மூணு நம்பருமே உள்ளே வந்துருச்சு. இதில் ஏதாவது ஒரு நம்பர் நீங்கள் ஸ்ட்ராங் பண்ணணும். ஒரு நம்பர் இல்லை நம்பர் பேராக வர்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கும். இந்த ஃபைலில் வச்சு எழுதுறதுல பார்த்தீங்கன்னா இதுதான் முக்கியம். இதை மட்டும் நல்லா பார்த்துக்குங்க. இப்போ நீங்கள் வந்து இது இப்போ மூணு நாலு ஒன்று ஆறில் எதை நீங்கள் ஆல்போர்டு எடுக்க போகிறீங்க, இதுதான் முதல் கேள்வி. உங்கள் ஆல்போர்டு சரியாக இருந்தால் அங்கே பேர் நம்பர் ஹண்ட்ரட் பர்சன்ட் வரும், வராமல் போகாது. மேக்ஸிமம் ரிசல்ட் வந்து டேரெக்டு அல்லது பாக்ஸ் ரெண்டுலேயுமே வரலாம். அப்போ இதை மட்டும் நல்லா பார்த்துக்குங்க. முதல்ல ஆல்போர்டை கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா இப்போ ஆறுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறுக்கு வாய்ப்பு இருக்குது, பதினாறு ரெண்டு நம்பர் டூ டியில் வந்திருக்கா. ஒன்று எடுத்திங்கன்னா சைபர் ஒன்று பதினாறு, மூணு எடுத்திங்கன்னா எண்பத்தி மூணு ஐம்பத்தி மூணு. இப்போ எண்பத்தி மூணு ஐம்பத்தி மூணு இருபத்தாறு பதினாறு. இப்போ ஏன்னா ஒன்று ஆறு மூணு அப்படிங்கிறப்போ உனக்கு மூணு நம்பர் வந்துருச்சு கிழமை நம்பரில். அப்போ இதே நம்பரு உங்களுக்கு இங்கே வரணும். இந்த த்ரீ டிலேயோ அப் டவுன் நம்பர் இருக்குல்ல. இப்போ ஃபஸ்ட்டு உங்களுக்கு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், கெஸ்ஸிங் எப்படி எடுக்கணும்னு முதல்ல நல்லா புரிஞ்சுக்குங்க. ஆல் போர்டு செலெக்ஷன் பண்ணுங்கள். ஆல் போர்டு செலெக்ஷன் பண்ணி பேரை எடுத்துட்டிங்கன்னா இப்போ இருபத்தாறுனா இருபத்தி ஆறு இங்கே இருக்கா, ஏதோ ஒரு இடத்துல பாக்ஸ்லையாவது இருக்கணும். இருபத்தி ஆறு இல்லை, எனக்கு தெரிஞ்சு இல்லை. அடுத்து என்ன இருக்குது? சைபர் ஒன்று பாக்ஸில் இருக்கா? அப்பில் வந்து சைபர் பத்து தொள்ளாயிரத்தி பத்துன்னு இருக்குது. வேறு பத்து சைபர் ஒன்று இல்லை. பதினாறு பார்த்தீங்கன்னா பதினாறு எங்கே இருக்குது? பதினாறு இல்லை, த்ரீ டி பாக்ஸில் வரல. ஏன்னா ஒரு ரிசல்ட் வந்ததுன்னா அங்கே இருந்தால் தான் அது வரும், இல்லைன்னா அதிகபட்சம் வர்றதுக்கு வாய்ப்பு க குறைவாக இருக்கும். வேறு ஐம்பத்தி மூணு எண்பத்தி மூணு எங்கேயாவது இருக்கா? ஐம்பத்தி மூணு எண்பத்தி மூணுன்னு வரணும். எண்பத்தி மூணுன்னு நீங்கள் எடுத்தீங்கன்னா அந்த முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு இருக்குது பார்த்தீங்களா, இதை எடுத்துக்கலாம். வேறு ஐம்பத்தி மூணு எங்கேயும் இருக்கா? இல்லை. கெஸ்ஸிங் இப்படி தான் பார்க்கணும். ஆல்போர்டு இங்கே வர்ற ஆல்போர்டு எடுக்கிறோம், இந்த ஆல்போர்டில் உள்ள பேர் கிடைக்குதான்னு பார்க்குறோம். இந்த பேர் இருந்துச்சுன்னா அப்படி இங்கே வந்து டச் ஆகணும். இங்கே டச் ஆச்சுன்னா தான் அது வரும், இல்லைன்னா வராது. இதுதான் முக்கியமான விஷயம், நல்லா புரிஞ்சுக்குங்க. எப்போவுமே கெஸ்ஸிங்கில் உங்கள் ஆல்போர்டு சரியாக இருக்கணும். பேர் நம்பர் ஒன்று, இந்த பேர் நம்பர் இந்த பாக்ஸுக்குள்ளே வரணும் எனக்கு. அதே மாதிரி இந்த ஐம்பத்தி மூணு எண்பத்தி மூணில் பார்த்தீங்கன்னா எண்பத்தி மூணுங்கிறது முந்நூற்றி எண்பத்தி ரெண்டாக இருக்குது. இந்த ஐம்பத்தி மூணுங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கும் பாருங்கள். இங்கே எதை பார்த்த மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே மறந்துட்டேன்னா.
ஐம்பத்தி எண்பத்தி மூணு இருக்குது, ஐம்பத்தி மூணு இல்லை. ஆமாம், இந்த மாதிரி தேடி தேடி எடுத்துக்கங்க. மற்றபடி ஏன்னா நான் கொடுத்து இங்கே ஃபெயில் ஆகிறத விட உங்கள் முயற்சியில் நீங்களே எடுத்து ஜெயிச்சா கூட எனக்கு சந்தோஷம்தான்ப்பா. ஒரு கெஸ்ஸிங் எடுக்கிறதுக்கு என்னென்ன வழி செய்யணும், என்ன முயற்சி உங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத நான் கொடுத்துட்றேன். வின்னிங் வாங்கிட்டேன் அப்படின்னு சொன்னாலே எனக்கு சந்தோஷம்தான். மற்றபடி என்னோடய கெஸ்ஸிங்கில் என்ன வருதோ அதை என் நண்பர்களுக்கு அழகாக கொடுத்துருவேன் எப்போவுமே. எப்பா இது வருதுப்பா போட்டுக்குப்பா ஒரு செட்டு அப்படின்ட்டு. ரொம்ப பெருசாலாம் ஒன்றும் கிடையாது. சரி ஓகே, டியரை முடிச்சிடுறேன். கேஎலுக்கு பார்த்துட்டு லைனில் வர்றேன். Okay bye.